ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கட்டாயம் இந்திய அணிக்கு ஆப்போசிட்டான நான்காவது டெஸ்ட் போட்டி நாங்கள் தான் வெல்வோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி இந்திய அணி மிஸ் ஆகாது, தொடரையை கண்டிப்பாக நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உஸ்மான் கவாஜா டே ஒன் முடிஞ்ச உடனே பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா போட்டி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, உஸ்மான் கவாஜா பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டில் ஒரு ஃபார்ம்லேயே இல்லாமல் இருந்தார். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ ஒரு ஃபார்முக்கு வந்து ஒரு ஐம்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காரு. அடிச்சது மு அடித்து முடிச்ச உடனே பத்திரிக்கையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த போட்டியை கண்டிப்பாக நாங்கள் விட மாட்டோம், இந்த போட்டியை மட்டும் இல்லை இந்த சீரீஸை வின் பண்ணுவோம், எங்களோட நோக்கம் அதுதான். ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போனோம், அது எங்கள் மைண்டில் இருக்குது, அதுக்கோசரம் தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு விளையாடிட்டு இருக்கோம். நான் ஃபார்முக்கு திரும்பி இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக இது போன்ற நான் எவ்வளோ என்னால் ஆஸ்திரேலியா அணிக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணி கண்டிப்பாக வெற்றிக்கு என்ன பண்ணுமோ அதுதான் நாங்கள் பண்ணுவோம். இந்த வாட்டி கண்டிப்பாக இந்திய அணி மிஸ் ஆகாது. ஆறு வருஷம் முன்னே ரெக்கார்டு இருந்தது, கண்டிப்பாக இந்த ஆறு வருஷம் ரெக்கார்டு நாங்கள் இந்த வாட்டி முறியடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உஸ்மான் கவாஜா பேசியிருக்காரு. ஓகே, அவர் சொல்கிற மாதிரி செஞ்சுருவாங்க போல இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா முந்நூற்றி பதினோரு ரன் குவிச்சிருக்காங்க ஆஸ்திரேலியா அணி. இப்போதைக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. ஆறே விக்கெட் தான் விழுந்திருக்கு. நாளைக்கு கண்டிப்பாக இன்னும் ஸ்டீவன் ஸ்மித் இருக்கார், பேட் கமின்ஸ் டீசெண்டாக பேட்டிங் ஆடுவார். அவங்க ரெண்டு பேர் தான் கிரீஸில் இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டாக்கு போலாண்ட் இருக்காங்க. மிச்சல் ஸ்டாக்கும் சீ டீசெண்டாக பேட்டிங் ஆடுவாங்க. அதனால் கண்டிப்பாக ஒரு நல்ல ஸ்டேஜில் தான் இப்போ ஆஸ்திரேலியா அணி இருக்காங்க. முந்நூற்றி பதினோரு ரன் ஆறு விக்கெட்டு. நாளைக்கு ஆடி ஒரு நானூறு நானூற்றி ஐம்பது போயிடுச்சுன்னா நம்ம இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் பற்றி தான் தெரியுமே, அவங்க என்ன பண்ண போகிறாங்க, வழக்கம் போல் வந்து சீக்கிரமாக அவுட் ஆகிட்டு கிளம்பிடுவாங்க. சீக்கிரமாக ஒரு மூணு நாலு மேட்ச் முடிஞ்சு நம்மளுக்கு டாட்டா பாய் பாய் சொல்கிறவங்க அந்த மாதிரி தான் இருக்குங்க. ஏன்னா ரொம்ப ஒரு ஒஸ்டான பேட்டிங் தான் இருக்குது. இந்த வாட்டி எதனா திருந்துறாங்களா சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெஸி பாய் பும்ரா தான் அவர் மூணு விக்கெட் எடுத்திருக்காரு. வாஷிங்டன் சுந்தரா இருக்கட்டும் அவர் ஒரு விக்கெட்டு, நம்ம ஜடேஜா ஒரு விக்கெட்டு, ஆகாஷ் தீப் ஒரு விக்கெட்டு. இந்த சிராஜ் என்ன பண்ணுறாருன்னு தெரியல, சும்மா பால் மட்டும் போட்டிருக்காருன்னு தெரியல, அவர் எதுவும் பண்ண மாட்டார். ஓகே, அது வேறு விஷயம். ஆனால் இந்த கான்ஸ்டார் யாருங்க அந்த பையன் எங்கேருந்தானே தெரியல, இவ்வளோ நாள் சரியான அடிங்க. பும்ரா ஓவர் இது வரைக்கும் டெஸ்ட்டில் யாருமே சிக்ஸ் அடிச்சதில்லை. டெஸ்ட் ஃபார்மேட்டில் முதல் வீரராக சிக்ஸ் அடிச்சார். அந்த அதுவும் திரும்பி அந்த கரண்ட் ஷர்ட் ஆடினார் பாருங்க, கண்ணுக்குள்ளே நிற்குது நம்ம கான்ஸ்டார். ஒரு ஃப்யூச்சர் ஸ்டார் வந்திருக்காருன்னே சொல்லலாம் கான்ஸ்டார் ஆஸ்திரேலியாவுக்கு. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நல்ல எபிலிட்டி இருக்குது. ஹிட்டிங் ஆடுறாரு, பயப்பட மாட்டாரு, தில்லா ஹிட்டிங் ஆடுறாரு. நம்ம விராட் கோலி வேறு இவங்ககிட்ட போயிட்டு கொஞ்சம் ஏதோ ஸ்லெட்ஜிங் மாதிரி பண்ணி இவன் காண்டாயி அடித்து தேவையில்லாது இருந்தாலும் நம்ம தலைவர் விராட் கோலிக்கு ஃபைன் போட்டாங்க. இந்த போட்டியிலேருந்து இருபது பர்சன்டேஜ் கட்டணும் கட்டணுமா? ஓகே, தலைவன் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அவருக்கெல்லாம் டீ குடிக்கிற காசு. ஓகே விடுங்க, பார்த்துக்கலாம். நம்ம ஜெஸி பாய் பும்ராவை நம்பலாம். கண்டிப்பாக நாளைக்கு என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது. நாளைக்கு சீக்கிரமாக விக்கெட் எடுத்து பேட்டிங்கில் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், கவாஜா சொன்ன மாதிரியே ஆஸ்திரேலியா இந்தியா ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருமா, இல்லை நீங்கள் சொல்லுங்கள் இந்தியாவுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, அப்படி என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.